வந்து பலரும் சொல்லியிருக்காங்க. அதாவது விசாரணைக்காக மத்திய அரசிடமிருந்து விசாரணைக்காக தேவருக்கு வந்து அழைப்பு வந்திருக்கு, நீங்கள் விசாரணைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் சொல்லுவாங்க, தேவர் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1956ஆம் ஆண்டில், அதாவது எனக்கு வந்து மத்திய அரசாங்கத்திடமிருந்து விசாரணைக்காக அழைப்பு வந்ததும் இங்கே சிலர் சொல்கிறார்கள் தேவர் மாட்டிக்கொண்டார் அப்படின்னு சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிஜத்தில் நடந்தது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி, நேரு ஒரு தனிப்பட்ட மனிதனாக இருந்தார். அவர் வந்து மவுண்ட் பேட்டன் பிரபுவை வந்து வரவேற்பதில் எங்களுக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை. ஆனால் இந்திய நாட்டோட ஒரு பாரத தேசத்தோட பிரதமர் பதவியில் இருக்கக்கூடிய ஜவர்ஹலால்நேரு அவர்கள் வரவேற்பது இந்திய தேசத்திற்கு ஏற்பட்ட ஒரு அவமரியாதை. அப்போ இப்போ இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டது யாரு, தேவரா இல்லை நேருவா அப்படின்னு சொல்லி தேவரே கேள்வி வைக்கார். அப்போ இப்போ வந்து மாட்ட போகிறது யாரு, என்னை விசாரணை பண்ணால் மாட்ட போகிறது நேரு தான், நான் கிடையாது அப்படின்னு சொல்லி தேவர் அவர்கள் பேசுகிறாரு. அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 118வது தேவர் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். பசும்பொன்னில் மட்டுமல்லாது பல்வேறு கிராமங்கள்லேயும் ஊர் பகுதிகளிலையும் நீங்கள் தேவர் ஜெயந்தியை சிறப்பாக நடத்திட்டு வருவீங்க. ஸோ உங்களுடைய விழாக்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய அரசியல் அது இன்றைக்கு வந்து நம்ம வந்து தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணுறோமா? இன்றைக்கி தேவரை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் தேவர் படத்தை போட்டுக்கிறாங்க, ஒரு கட்சிகளை ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த கட்சிகளில் வந்து தேவர் பேசிய அரசியல் வந்து இன்றைக்கு வந்து ஃபாலோ பண்ணப்படுகிறதா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அது இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இருந்துச்சு அப்படின்னா அந்த அரசியல் எங்கேயாவது பேசப்பட்டிருக்கணும்ல. தேவருடைய அரசியல் வந்து எங்கேயாவது பேசப்பட்டிருக்கிறதா, யாராவது பேசுகிறாங்களா, தேவர் எந்த மாதிரியான அரசியலை பண்ணார் அப்படிங்கிறத நம்ம தெரியணும் அப்படின்னா தேவர் அன்றைய காலத்தில் இருந்து அவருடைய பேச்சுக்கள், நாடாளுமன்ற உரை, அவர் சட்டசபையில் பேசினது, மேடைகளில் பேசினது, அதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது தேவர் அவர்கள் வந்து எவ்வளோ உண்மையாக இந்த மக்களுக்காக, இந்த பொதுஜனங்களுக்காக, இந்திய தேசத்துக்காகவும் எவ்வளோ உண்மையாக அவர் போராடியிருக்காரு, உண்மையாக அவர் பேசியிருக்காரு. ஏன்னா அவர் நினைத்திருந்தால் அதிகாரத்திற்கு வந்திருக்க முடியும். பல மத்திய அரசாங்கமும் சரி, மாநிலத்தில் அன்றைய காலத்தில் ஆட்சி செய்தவர்களாக இருந்தாலும் தேவரிடத்தில் அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். உங்களுக்கு எந்த பதவி வேணும்னாலும் கொடுக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய ஒரே கோரிக்கையாக இருந்தது மக்களோட நலன் தான் அவருடைய ஒரே கோரிக்கையாக இருந்தது. மக்களுக்கு நீங்கள் நல்லபடியாக ஆட்சி பண்ணுங்கள், அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரியாக தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கிறார். பல இடங்கள்லையும் வந்து எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, மக்களுக்கும் தேசத்திற்கும் தீங்கு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் கேள்வி கேட்க அவர் தயங்கியதே இல்லை. ஆனால் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் அப்படி இருக்காங்களா?
அதாவது தேவருக்கு வந்து மாலை போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அவர் வந்து நிமிர்ந்து நின்று தான் மாலையை வாங்குவார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் இன்றைக்கி இப்படி இருக்காங்களா? இன்றைக்கி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பிறகு இந்த தேவர் சமுதாயத்திலும் சரி, இந்த தேவர் சமுதாயத்திலிருந்து ஒரு தேசிய அளவிலான ஒரு அரசியல்வாதிகள் வர முடியாமல் போனதற்கு காரணம் என்னென்னா, தேவர் பேசுனதில் பாதியை கூட இவர்கள் பேசலை, கொஞ்சத்தை கூட 5% கூட யாரும் பேசுகிறது கிடையாது. தேவர் பேசிய விஷயங்களை, அன்றைக்கு தேவர் பேசிய விஷயங்கள் இன்றைக்கும் அப்படியே தான் இருக்குது. அதற்கு எந்த வகையிலுமே இன்றைக்கி தீர்வு காணப்படலை. அப்படி இருந்தும் அந்த விஷயத்தை இன்றைக்கி கூட நம்மளால் எடுத்து பேச முடியாது. தேவர் அன்னைக்கு பேசியிருக்காரு. அன்றைய காலத்தில் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது பேசிய அதே விஷயத்தை இன்றைய காலத்தில் நம்மளால் எடுத்து பேச முடியாது. பேசுனா அவ்வளோ எதிர்ப்பு வரும். தேவர் அன்றைக்கு எப்படி தான் அப்படி பேசினார் அப்படிங்கிறதே நம்மளால் வந்து நினச்சி கூட பார்க்க முடியல. அன்றைக்கு ஆட்சியாளர்களை எல்லாம் எதிர்த்து இவர் எவ்வளவு பேசியிருக்காரு. ஆனால் இன்றைக்கு நம்மளால் அதே விஷயத்தை கூட இன்றைக்கி நம்மளால் எடுத்து பேச முடியாது. இன்றைக்கி நம்ம பேசினாலே வந்து ஏதோ நம்ம வந்து ஏதோ தவறாக பேசுகிற மாதிரி இன்றைக்கி ஆயிரும். ஆனால் அப்படி தேவர் அவர்கள் அன்றைக்கு தீரத்துடன் வந்து வீரத்துடன் அவ்வளவு தெளிவாக பேசியிருக்கிறாரு. ஆனால் தேவர் பேசின விஷயத்தை கூட நம்மளால் இன்றைக்கி எடுத்து பேச முடியாது. அந்த அளவுக்கான ஒரு அரசியல் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கிறார். சரி, அவர் பேசினதை பேசாட்டாலும் அவர் வழியில் அவர் அன்றைக்கு தீரத்துடன் ஆட்சியாளர்களை எப்படி எதிர்த்தார், ஒரு தவறான கருத்துக்களை பதிவு செய்யப்படும் பொழுது அதை எதிர்க்கக்கூடிய வலிமையான தலைவர்கள் கூட இல்லை. தேவரை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட வலிமையான ஒரு எதிர் தாக்குதலை நடத்தக்கூடிய அளவுக்கு இங்கே யாரும் தேவர் வழியில் தேவர் அவ்வளவு நேர்த்தியாக தேவரை ஃபாலோ பண்ணலை அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஜவர்ஹலால்நேரு அவர்களை பாரத பிரதமராக அன்றைக்கு இருந்தவர் ஜவர்ஹலால்நேரு, அவரை வந்து அவர் எதிர்த்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கும் அரசியலில் வந்து பேசப்படுகிறது. வந்து பலரும் சொல்லியிருக்காங்க. அதாவது விசாரணைக்காக மத்திய அரசிடமிருந்து விசாரணைக்காக தேவருக்கு வந்து அழைப்பு வந்திருக்கு, நீங்கள் விசாரணைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் சொல்லுவாங்க, தேவர் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அதுக்கு பதில் சொல்கிறாரு மேடையில் பேசும்போது 1956ஆம் ஆண்டில், அதாவது எனக்கு வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து விசாரணைக்காக அழைப்பு வந்ததும் இங்கே சிலர் சொல்கிறார்கள் தேவர் மாட்டிக்கொண்டார் அப்படின்னு சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிஜத்தில் நடந்தது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேச ஆரம்பிக்காரு. மவுண்ட் பேட்டன் பிரபு வரும்பொழுது இந்தியாவோட பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நேரு அவர்கள் குனிந்து அவருக்கு வரவேற்பு அளிக்கிறார். நேரு ஒரு தனிப்பட்ட மனிதனாக இருந்தார். அவர் வந்து மவுண்ட் பேட்டன் பிரபுவை வந்து வரவேற்பதில் எங்களுக்கு ஒன்றும் தயக்கமில்லை. ஆனால் இந்திய தேசத்தோட பாரத பிரதமராக இருக்கக்கூடிய ஜவர்ஹலால்நேரு அவர்கள் வரவேற்பது இந்திய தேசத்திற்கு ஏற்பட்ட ஒரு அவமரியாதை.
அது போன்ற ஒரு செயலை செய்யக்கூடாது. ஒரு பாரத பிரதமராக இருக்கக்கூடியவர் வந்து ஒரு கடற்படைக்கு தலைவராக இருக்கக்கூடிய மவுண்ட் பேட்டன் பிரபுவை எப்படி வந்து வரவேற்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்காரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அப்போ இப்போ இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டது யாரு, தேவரா இல்லை நேருவா அப்படின்னு சொல்லி தேவரே கேள்வி வைக்காரு. அப்போ இப்போ வந்து மாட்ட போகிறது யாரு, என்னை விசாரணை பண்ணால் மாட்ட போகிறது நேரு தான், நான் கிடையாது அப்படின்னு சொல்லி தேவர் அவர்கள் பேசுகிறாரு. சிந்திச்சு பாருங்க. அதன் பிறகு அவர் சொல்லக்கூடிய அந்த அந்த மேடை பேச்சிலே தேவர் அவர்கள் பேசுகிறாரு. கர்சன் பிரபு அவரோட வழியில் வந்தவர் தான் அந்த மவுண்ட் பேட்டன் பிரபு. கர்சன் பிரபு என்ன நினைக்காரு அப்படின்னா, அந்த வங்காளத்தை வந்து இரண்டாக பிரிக்கணும், ஒரு இந்து வங்காளம், முஸ்லீம் வங்காளம், இஸ்லாமிய வங்காளம் அப்படின்னு சொல்லி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காரு. அது கர்சன் பிரபுவால் முடியலை. ஆனால் அதன் பிறகு வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு தான் இந்த வேலையை பண்ணார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ மவுண்ட் பேட்டன் பிரபுவுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவையும் அந்த மேடையில் வந்து பேசுகிறாரு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா காமன்வெல்த், பிரிட்டிஷ் காமன்வெல்த்தில் இந்தியா தொடர்ந்து இருக்கணும். இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தாச்சு, கொடுத்தாலும் பிரிட்டிஷோட காமன்வெல்த் அந்த இதில் வந்து இந்தியா வந்து கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உடன்பட்டு தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் அடையும் போது கையெழுத்து ஒப்பந்தம் போடப்பட்டது அப்படின்னு சொல்லியும் தேவர் அவர்கள் சொல்கிறார். பல உண்மைகளை வந்து போட்டு உடைக்காரு. நீ விசாரணைக்கு கூட்டத்துக்கே இப்படின்னா விசாரணை நடந்தால் என்னென்ன உண்மையெல்லாம் போட்டு உடைப்பேன் அப்படிங்கிற மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய அன்றைய பேச்சு வந்து கிட்டத்தட்ட நேரு அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய தலைவலியை கொடுத்துருக்கும். ஸோ எந்த அளவுக்கு வந்து ஒரு நாட்டோட பிரதமராக இருந்தவரை இங்கே இருந்துகிட்டே மிஸ்டர் நேரு, மிஸ்டர் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கக்கூடிய ஒரு வல்லமையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருந்திருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதே நேரத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அரசை எந்த அளவுக்கு அவர் விமர்சிக்காரோ அதே நேரத்தில் அடித்தட்டு மக்களுக்காகவும் பேசுகிறார். எல்லா பிரச்சனையும் எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் குரல் கொடுக்காரு. அதுதான் இங்கே இருக்கிற பெரிய விஷயம். சிலர் வந்து இன்றைக்கி சில அரசியல்வாதிகள் நம்ம பார்க்குறோம், அவங்க என்னென்னா ஒரு லெவலுக்கு கொஞ்சம் மேலே போயிட்டாங்கன்னு வச்சோங்களேன், இப்போ ஜாதி அரசியல் பண்ணுறாங்க, இப்போ தேவர் சமுதாயத்துக்காக அரசியல் பண்ணுறாங்க, கொஞ்சம் அரசியல் பேசிகிட்டு இருப்பாங்க சமுதாயத்துக்காக. கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டாங்க அப்படின்னா வேறு யாருக்கும் பேச மாட்டாங்க, அவங்க கீழே இருக்கவங்க பேச மாட்டாங்க. அவங்க டைரெக்டாக வந்து முதல்வர், பிரதமர் அந்த ரேஞ்சில் தான் அவங்க பேசுவாங்க. அதுக்கு கீழே இருக்கவங்கட்டெல்லாம் அவங்க பேச மாட்டாங்க. புரியுதா அவங்களுக்கு? ஸோ இப்படி இன்றைக்கு உள்ள அரசியல்வாதிகள் இருக்காங்க. ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அதன் அங்கே மத்திய அரசை எதிர்த்து பேசிகிட்டு இருக்கக்கூடிய, பிரதமரை எதிர்த்து பேசிகிட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில் அவர் இங்கே இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள், விவசாயிகளுக்காகவும் பேசுகிறார். சட்டசபையில் பேசும்போது அவர் சொல்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், விவசாய கூலிகளாக இருப்பவர்களுக்கு ஒரு ஏக்கரோ அரை ஏக்கரோ நிலத்தை வந்து, அதாவது விவசாயம் பண்ணக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை வந்து அவர்களுக்கு இனாமாக கொடுக்கும்போது அவர்கள் யாரிடமும் கை கட்டி நின்று வேலை பார்க்க முடியாத ஒரு சொந்தமாக அவர்களே முதலாளிகளாக அவர்களே உழைத்து உண்ணக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் வந்து மாறுவாங்க. அதனால் அரசாங்கம் வந்து அந்த வேலையை வந்து செய்யணும். அந்த மக்களுக்கு, இன்றைக்கு விவசாய கூலிகளாக இருக்கக்கூடிய மக்களுக்கு, ஹரிஜன மக்களாக இருக்கக்கூடிய ஒரு பட்டியல் சமுதாயத்தில் சேர்ந்த மக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து அந்த நிலங்கள் வந்து கொடுக்கப்பட வேண்டும், உழைப்பவர்களுக்கு அந்த நிலங்கள் வந்து கொடுக்கப்படணும். அப்படி கொடுத்தா அவர்கள் வந்து முதலாளிகளாக நல்ல ஒரு விவசாயிகளாக மாறுவார்கள் அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கார். அவர் பேசியதோடு மட்டுமல்லாது அவருடைய நிலங்கள், அவருக்கு சொந்தமான கிராமங்களை வந்து அங்கே விவசாயம் செய்பவர்களுக்கு, உழைப்பவர்களுக்கு நிலம் சொந்தம்னு அவர் அதையும் கொடுத்துருக்கார். தேவருடைய ஒரு கொள்கையே எப்படின்னா, சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதே வந்து நீங்கள் செய்யணும், செயல்லையும் இருக்கணும். நீ ஒன்று பேசுகிறேன்னா நீ பேசிட்டு போகக்கூடாது, நீ செய்கிறதுலையும் அதே காட்டணும். நீ வந்து பேசுகிறது ஒன்று செய்கிறது ஒன்றாக இருந்துச்சுன்னா அது அரசியலுக்கு எந்த காலத்துலையுமே பயன்படாது அப்படிங்கிறது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட ஒரு மிகப்பெரிய கொள்கையாக இருந்தது. அது பல இடங்கள்லையும் அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது இங்கே அகிம்சையை பற்றி பேசும்போது அவர் சொல்லுவார், அதாவது அகிம்சை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுகிறோம், ஆனால் செயலில் அகிம்சை இருக்கா அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் அகிம்சையால் தான் எல்லாத்தையும் சாதிச்சோம் அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி மக்களை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும்னா கூட நீங்கள் வந்து துப்பாக்கி இந்த ஆயுதத்தை தான் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, ஆயுதம் பயன்படுத்துகிறீங்க, காவல்துறைகளை பயன்படுத்துகிறீங்க அவங்களை கட்டுப்படுத்துறதுக்கு. அங்கே அகிம்சை, உங்கள் அகிம்சை எங்கே போச்சு? உங்களோட பெரிய ஆட்கள்கிட்ட நீங்கள் பேசுகிறதா இருந்தால் அகிம்சையை கொண்டுட்டு போய் பேசுகிறீங்க, உங்களோட சின்ன ஆட்களாக இருந்தால் நீங்கள் வந்து ஆயுதத்தை கொண்டுட்டு போய் பேசுகிறீங்க. இதில் எங்கே அகிம்சை இருக்குது அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு. ஸோ தேவரோட உரையெல்லாம் படிக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு தான் நீங்கள் தேவரோட ஒரு உரையை படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து ஒரு மெய்சில் இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். தீரன் சத்தியமூர்த்தி அவர்கள் கானாடு காத்தான் அப்படிங்கிற இடத்துல வந்து உரை நிகழ்த்துறாரு, பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாரு. அப்போ பண்ணும்போது பார்த்திங்கன்னா காவல்துறை வந்து துப்பாக்கி நீட்டி அவரை வந்து மிரட்டுறாங்க, மேடை விட்டு இறங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த தகவல் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு போகுது. அவர் மேடையில் ஏறுறாரு. யாரோ வந்து துப்பாக்கி நீட்டி எனது தோழர் தீரன் சத்தியமூர்த்தியை வந்து மிரட்டியதாக அடியேன் கேள்விப்பட்டேன். இப்பொழுது நான் இந்த மேடையில் ஏறி பேசியிருக்கிறேன், தாங்கள் அதே துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு வர வேண்டும், உங்கள் தரிசனத்தை காண நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு மேடையில். அந்த போலீஸ்கார் வரவே இல்லை, எஸ்கேப் ஆயிட்டாப்புல. ஸோ இப்படி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தமிழ்நாட்டில் அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, மத்திய அரசில் இருந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, அதன் பிறகு இங்கே இருந்த திராவிட கட்சிகள், பகுத்தறிவாளர்கள் அப்படிங்கிற போர்வையில் இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் மதம், அதாவது இந்து மதம் கிறிஸ்தவ மதம் அப்படின்னு சொல்லிட்டு மதத்தை வச்சு அரசியல் பண்ணக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஒருத்தரையும் விடலை, எல்லாத்தையுமே வந்து கண்டித்து பேசியிருக்கார். அவர்கள் செய்கிற தவறுகளை வந்து சுட்டி காட்டி பேசியிருக்கார். இன்னைக்கு யாராவது அப்படி சுட்டி காட்டுற தலைவர்கள் யாரையாவது பார்க்க முடியுமா? இன்னைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரில் எத்தனையோ கட்சிகள் அமைப்புகள் இருக்குது. தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய தலைவர்கள் இருக்காங்களா? நேருக்கு நேர் நெற்றிக்கு பொட்டில் அடித்தது போல் கேள்வி கேட்கக்கூடிய தலைவர்கள் இன்னைக்கு இருக்காங்களா? இன்னைக்கு நாங்கள் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வழியில் வந்தவர்கள் அப்படின்னு பேசுகிறாங்க. யாரையாவது கேட்க சொல்லுங்கள் பார்க்கலாம். மத்திய அரசையோ மாநில அரசையோ கேள்வி கேட்டு ஒருத்தராது பேசியிருக்காங்களா?
ஸோ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போன்ற தலைவர்கள் அதன் பிறகாக இந்த சமுதாயத்தில் இருந்து வரவில்லை அப்படின்னா நம்ம அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை படிக்கவில்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்.